இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடைக்கால வீடு விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் KKS வீதி ஓரமாக இருக்கிற நாச்சிமார் கோயிலடிக்கு அருகில தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடைக்காலத்து வீடு அமைஞ்சிருக்குது. நாச்சிமார் கோவிலில் இருந்து ஒரு 150 மீட்டர் தூரம், அதாவது KKS பிரதான வீதியிலிருந்து ஒரு 150 மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடைக்கால வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற காணின்ற அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக 3 பரப்பு காணி அளவு திட்டத்தில் இந்த காணி அமைஞ்சிருக்குது. அந்த காணிக்கு தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடைக்கால வீடு அமைந்திருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணி 4 பக்கமுமே இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க சுற்று மதிலால் சூழப்பட்ட காணியாகத்தான் இருக்குது. அதே போல் யாழ்ப்பாண நகரில் இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 10 நிமிடத்துக்குள்ள இந்த வீட்டுக்கு வந்து கொள்ளக்கூடிய தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது. அதே போல் இந்த வீட்டை சூழ உள்ள பகுதியில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க நிறைய பயன்தரு மரங்கள் இருக்குது. நிறைய வாழை மரங்களை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதே போல் மிகப்பெரிய மாமரங்கள், காய்த்து கொண்டிருக்கிற நிலையில இருக்கிற தென்னை மரங்கள், கமுக மரம், பலா மரம் அப்படின்னு சொல்லி இந்த வீட்டை சூழ நிறைய பயன் தரும் மரங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீட்டுக்கு முழுவதுமாக நீர்ப்பாசன வசதி இருக்குது. அதே போல் இந்த தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியில்தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடைக்கால வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக 4 அறைகள் இருக்குது. அதே போல் 4 அறையோட இணைஞ்ச ஒரு ஹோல் கிச்சனோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீட்டுக்கு நார்மல் பாத்ரூமும் வெளியில் இருக்குது. வீடியோவை தொடர்ந்து பார்க்க அதனுடைய தோற்றங்களையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணம் மாவட்டம் KKS வீதியோரமாக இருக்கிற நாச்சிமார் கோவிலுக்கு அருகில் இருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட பொதுவான தகவலை நீங்கள் பார்த்துட்டீங்க. அடுத்ததாக இந்த வீட்டை வாங்க விரும்பினா தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த வீடியோவில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த வீட்டை வாங்க அப்படி என்று சொல்லப்படுகின்ற இந்த 2 தொலைபேசி இலக்கத்தில் ஏதோ ஒரு தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடைக்கால வீட்டை நீங்கள் விலைபேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்கண்ட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது உங்கள்கிட்ட வீடு காணிகளை விற்பனை செய்ய போறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நார்மல் கால் ஊடாகவோ அல்ல வாட்ஸ்அப் வைபர் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் உங்களோட வீடு காணிகளை விற்க போறீங்கன்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்துற தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்க நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய காணிகள் வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற காணிகள் வீடுகளில் ஏதாவது ஒரு காணிகள் வீடுகளை இந்த தளத்தினூடாக நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய முறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் எல்லாத்தையுமே ஒரு செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்களோ இல்லை துறை சார்ந்த சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கல செலுத்தக்க அவதானமாக இருக்குது. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான் இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான தகவலை தந்துட்டோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தோற்றத்தை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.